இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம அடுத்த 7 நாட்களுக்கு என்ன நடக்கும்னு மகர ராசி அன்பர்கள், கும்பராசி அன்பர்கள், மீனராசி அன்பர்கள் இவங்க 3 பேர்த்துக்கும் பார்த்துருவோம். முதல்ல மகர ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா இந்த 28/4/2025 3/5/2025 வரை பார்க்க போகிறோம். கேது பார்த்திங்கன்னா மகர ராசி அன்பர்களுக்கு 9வது வீட்டில் இருக்குது. இது மனநல பிரச்சனைகளை உருவாக்குது. உங்கள் உடல் மகிழ்ச்சியை கெடுக்கக்கூடும். எதிர்மறை தாக்கம் உங்கள் பணிப்பகுதியை பாதித்து உங்கள் லக்குகள்லேருந்து உங்களை திசை திருப்பும். இந்த வாரம் முழுவதும் தேவையற்ற செலவுகள் உங்கள் நிதிநிலையை மோசமாக்குது. உங்கள் பணத்தை முடிஞ்சவரை குறைவாக செலவழித்து முற்றிலும் தேவையானவற்றை மட்டுமே வாங்கணும். இல்லைன்னா எதிர்காலத்தில் நீங்கள் மோசமான விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும். இந்த வாரம் குடும்பத்தில் சில உபகரணங்கள் அல்லது வாகனம் பழுதடையுது. உங்கள் நிதி இழப்பு ஏற்படுது. இந்த சூழ்நிலையில் இதெல்லாம் கவனித்து ஆரம்பத்திலிருந்தே அதனை பராமரிக்கணும். குறிப்பாக வாகனம் ஓட்டையில் வேகத்தில் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா வாகனம் சேதமடையும். இந்த வாரம் வணிகர்களுக்கு சில நல்ல விஷயங்கள் அல்லது செய்திகள் கிடைக்கும். அதை கேட்டதுமே நீங்கள் மகிழ்ச்சியுடன் நடமாடுவீங்க. இந்த செய்தியை கேட்டாலே உங்களுக்கு கீழே பணிபுரியும் ஊழியர்களுக்கு இனிப்புகள் வழங்க வாய்ப்பு இருக்குது. இந்த சூழ்நிலையில் நீங்கள் அவங்களுக்கு சம்பளத்தில் கூடுதலாக கொஞ்சம் பணத்தை இனிப்புகளுடன் கொடுத்தீங்கன்னா உங்கள் மீதான மரியாதை மேலும் அதிகரிக்கும். இந்த வாரம் மாணவர்கள் கல்வித்துறையில் பல சாதகமான மாற்றங்களை காணுவீங்க. குறிப்பாக வெளிநாட்டில் படிக்கணுன்ற கனவு நினைவாகுது. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் நமச்சிவாயன்ற மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து 11 முறை ஜபிக்கணும். அன்புக்கு அன்பையும் மேலும் கோபத்திற்கு கோபத்தையும் அப்படியே மிரர் மாதிரி கொடுக்குறீங்க. புதிய செய்திகளால் மனதில் நம்பிக்கை உருவாகுது. உறவினர்களுடன் சுமூக உறவு நீடிக்கும். எதிர்பாராத பொருளாதார வரவு ஏற்படும். பொறியாளர்கள் ஃப்ளையாஸ் பிரிக் தயாரிப்பு, விவசாயத்துறையில் இருந்தீங்கன்னா எதிர்பார்த்த முன்னேற்றத்தை அடைவீங்க. ஏற்றுமதி இறக்குமதி, கட்டிடப்பொருள் வியாபாரிகள், அரசியல்வாதிகளுக்கு நல்ல காலகட்டம். அரசு உத்தியோகத்தில் இருந்தால் அவங்க பணிகளில் வழக்கத்தை விட கவனமாக செயல்படணும். ரியல் எஸ்டேட் துறையில் இருந்தால் கட்டுமான தொழிலதிபர்கள் பிரச்சனைகளை சரி செய்யணும். ஷேர் மார்க்கெட் பிரிவில் இருந்தால் மசாலா பொருள் விற்பனை, சரக்கு போக்குவரத்து, இராணுவ தளவாட உற்பத்தி நிறுவன பங்குகள் மூலம் ஆதாயம் பெறலாம். பள்ளி கல்லூரியில் இருந்தால் மாணவர்கள் உறவினர்களது ஆலோசனை மூலம் மேற்படிப்புக்காக வழிகாட்டுதல் கிடைக்க பெறுவீங்க.
வயிற்றுக்கோளாறு, தலைவலி, மன உளைச்சல் இதெல்லாம் ஏற்பட்டு விலகும். வயதில் பெரியவங்களை வணங்கி ஆசீர்வாதம் பெறுறதும் ஆதரவற்ற முதியோர்களுக்கு ஆடைதானம் செய்கிறதும் நன்மைகளை தரும் ஃப்ரெண்ட்ஸ். மகர ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா இந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் விலகும். மற்றபடி உங்கள்கிட்ட பார்த்திங்கன்னா சில பேர் நிதானிக்க வேண்டிய வாரமாக சொல்வாங்க. ராசிக்கு செவ்வாய் பார்வை இருக்கிறனால அந்த மாதிரி இருக்குது. அஷ்டமாதிபதி சூரியன் 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் உச்சம் பெறாரு. பணபரஸ்தானங்கள் சிறப்பாக இருக்குது. நல்ல வசதி வாய்ப்புகள் வருது. பண வசதி சிறப்பாக தான் இருக்குது. பொருளாதார நிலையில் வளர்ச்சி இருந்தாலும், திருமண முயற்சிகளில் வெற்றி அடைஞ்சாலும், தம்பதிகள் ஒருமித்த கருத்துடன் வாழ்ந்தாலும், எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களும் அற்புதமாக நடந்தாலும் சில விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கணும்னு அறிவுறுத்தப்படுறீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டி வருது. கடன் பெறுவதை தவிர்த்துருங்க. முக்கிய பேச்சுவார்த்தைகள் 15 நாட்களுக்கு ஒத்தி வைங்க. பிறரின் விஷயங்களில் தேவையில்லாமல் தலையிடாதீங்க. சிலருக்கு வீண் அவப்பெயரும் சங்கடங்களும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸ்ரீ கந்தகுரு கவசம் படிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கும்பராசி அன்பர்களுக்கு எதிர்பார்த்த எல்லாமே அனைத்து செயல்களும் சித்தியாகுது. 7ஆம் அதிபதி சூரியன் ராசிக்கு 3ல் உச்சம் பெறனால குழந்தை பேறு முயற்சி பலன் தருது. இழந்த அனைத்து இன்பங்களும் மீண்டும் கிடைக்கப்பெறுது. சிலருக்கு புதிய வேலை இதெல்லாம் எதிர்பார்த்த தகவல் கிடைக்கும். மறைந்து கிடந்த உங்களின் அனைத்து திறமைகளும் வெளிக்காட்ட நல்ல சந்தர்ப்பம். கௌரவ பதவிகள் கிடைக்கும். மாமியார் மற்றும் மாமனாரால் வரவு உண்டாகும். பெண்களுக்கு குடும்ப சுமைகள் பொறுப்புகள் அதிகரிக்கும். சிலருக்கு தொழில் உத்தியோக நிமித்தமாக இடப்பெயர்ச்சி செய்ய வேண்டி வருது. வேற்று இன மத நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். பெற்றோர்களுடன் ஏற்பட்ட மனக்கசப்பு மறையும். சிலரின் மறுமண முயற்சி சித்திக்கும். அரைகுறையாக நின்ற கட்டிடப்பணிகள் தொடரும். பங்கு வர்த்தகத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். வீடு வாகன யோகம் சிறப்பாக அமையும். சுப செலவுகள் செய்ய நேரும். மருமகள் மருமகன் பூர்வீக சொத்து பிரிவினையில் அதிக ஆர்வம் காட்டுவாங்க. செலவுகள் குறைஞ்சு சேமிப்பு அதிகரிக்கும். தினமும் விநாயகர் கவசம் படிக்கணும். எல்லாத்தையும் தட்டி கொடுத்து வேலை வாங்குகிற திறமை உங்கள்கிட்ட இருக்குது. அதனால் உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான வாரம். குடும்ப பொருளாதார நிலை மேம்படும். குடும்பத்துடன் சுற்றுலா அல்லது உறவினர் வீட்டுக்கு போயிட்டு வருவீங்க. கணினி, விவசாய விளைபொருள், மருத்துவ உபகரண தயாரிப்பு தொழில்துறையில் இருந்தால் நல்ல காலகட்டம். ஆராய்ச்சியாளர்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், ஆடை ஆபரண வியாபாரிகளுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். தனியார் துறை உத்தியோகத்தில் இருந்தால் பணியிடத்தில் மதிப்பு கிடைக்கும். ரியல் எஸ்டேட் துறையில் இருந்தால் புதிய வாடிக்கையாளர்களை பெற்று ஆதாயம் பெறுவீங்க.
ஷேர் மார்க்கெட் பிரிவில் இருந்தால் சுற்றுச்சூழல் மற்றும் எரிவாயு நிறுவனம், பால் பொருள் தயாரிப்பு நிறுவன பங்குகள் மூலம் ஆதாயம் அடைவீங்க. பள்ளி கல்லூரி மாணவர்களாக இருந்தால் அரசு போட்டித் தேர்வுகளை எதிர்கொள்வதற்கான முன்னேற்பாடுகள் இருக்கும். மன உளைச்சல், உடல் மனச்சோர்வு, சளி மற்றும் காய்ச்சல் ஏற்பட்டு விலகும். தினமும் மாலையில் வீடுகளில் நெய் தீபம் ஏற்றி வைங்க. அருகில் உள்ள கோயில்களில் கருவறை தூண்டா தீபத்திற்கு நெய் வழங்குறது பல நன்மைகளை அளிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கும்பராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் வேலையில் கவனம் செலுத்துறது சற்று கடினமாக இருக்குது. இந்த நேரத்தில் உடல்நிலை முழுமையாக நல்லா இல்லை, அதனால் மருந்து எடுத்துக்கணும். அதனால் நீங்கள் ரசனை மற்றும் மனநிலை இயல்பை விட மோசமாயிரும். கேது உங்கள் ராசியிலிருந்து 8வது வீட்டில் இருக்குது. இந்த வாரம் உங்களுக்கு திடீர் பண ஆதாயங்கள் கிடைக்கிது. நீங்கள் உங்கள் நிதி நிலையை பெருமளவில் வலுப்படுத்தி கொள்ள முடியும். உங்கள் குடும்பத்தில் உள்ள எவருக்கும் நிதி உதவி செய்ய முடிவு செய்வீங்க. இந்த வாரம் வீட்டில் உங்கள் குழந்தைகள் தங்கள் சாதனைகளையும் உங்களை பெருமைப்படுத்துவாங்க. நீங்கள் ஓரளவு உணர்ச்சி வசப்பட்டவராக இருப்பீங்க. இந்த சூழ்நிலையில் உங்கள் உணர்வுகளை மறைப்பதற்கு பதிலாக உறுப்பினர்களுக்கு முன்னாடி அதனை வெளிப்படுத்த முயற்சி செய்யுங்க. குழந்தைகளை புகழ்வதை தடுக்காதீங்க. உங்கள் ராசியிலிருந்து சந்திரன் 2வது வீட்டில் சனி பகவான் இருக்கிறாரு. இந்த வாரம் உங்களுக்கு இந்த வாழ்க்கையில் மிகவும் நல்ல பலனை தரும். ஏன்னா இந்த நேரத்தில் நீங்கள் விரும்பிய அனைத்து முடிவுகளையும் பெறுவீங்க. இந்த நேரம் உங்கள் தொழில் மற்றும் தொழில் வாழ்க்கையில் உங்கள் இலக்குகள் மற்றும் லட்சியங்களை அடைய மகத்தான திசை இருக்குது. திறனை வழங்க வெற்றிகரமாக இருக்கும். இந்த நேரத்தில் மாணவர்களாக இருந்தால் அதிர்ஷ்டத்தை பெறுவீங்க. இந்த நேரத்தில் ஆசிரியர்கள் அவர்களுக்கு ஆதரவளிப்பாங்க. மேலும் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு இந்த வாரம் மற்றவற்றை விட சிறப்பாக இருக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இந்த நேரத்தில் ஒவ்வொரு தேர்விலும் உள்ள கொஸ்டின்ஸை கடினமாக உழைச்சி அதற்குரிய பலனை பெறுவீங்க. அதை எழுதுவீங்க. அதனால் மக்கள் உங்களை புகழ்வாங்க. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் சனீஸ்வராய நமக என்ற மந்திரத்தை தினமும் முடிஞ்ச அளவு 11 முறை ஜபிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். மீனராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா மீனராசி அன்பர்களுக்கு காலம் வரும் வரை காத்திருந்து காரிய வெற்றி தரும் திறன் கொண்ட உங்களுக்கு பார்த்த விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். பொருளாதார வரவு நல்லா இருக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. உணவகங்களை நடத்துபவங்களாக இருந்தால், கலைத்துறையினராக இருந்தால், கம்ப்யூட்டர் துறையினராக இருந்தால் நல்ல பெயர் கிடைக்கும். நகை வியாபாரிகள், சமூக ஆர்வலர்களாக இருந்தால், உடல் மற்றும் மனநல ஆலோசகர்கள் இவங்கெல்லாம் தொழில் விரிவாக்கம் செய்வீங்க. தனியார் துறை உத்தியோகஸ்தர்களாக இருந்தால் பணிகளில் கவனமாக இருக்கணும். ரியல் எஸ்டேட் துறையில் இருந்தால் புதிய பங்குதாரர்கள் விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஷேர் மார்க்கெட் பிரிவினராக இருந்தால் மருத்துவமனை, பெட்ரோலியம், பால் உற்பத்தி நிறுவன பங்குகள் மூலம் லாபம் கிடைக்கும். பள்ளி கல்லூரி மாணவர்கள் கணினி மேற்படிப்பு குறித்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிருவீங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்கள் ராசியிலிருந்து முதல் வீட்டில் சஞ்சாரம் செய்கிறாரு. வீட்டு பிரச்சனைகள் உங்களுக்கு மன அழுத்தத்தை ஏற்படுத்தும். அதனால் நீங்கள் உங்கள் உடல் நலம் பார்த்தீங்கன்னா குறித்து அலட்சியமாக இருப்பீங்க. இந்த நேரத்தில் நீங்களே சிகிச்சை பெறுவதை தவிர்த்துருங்க. ஏன்னா மருந்துகளை நீங்கள் சார்ந்திருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும். இந்த வாரம் ஒரு பெரிய விஷயத்திலிருந்து உங்களுக்கு பெரிய நன்மை கிடைக்கும். இந்த காரணத்தினால நீங்கள் உங்களுக்காக சில மதிப்புமிக்க பொருட்களை வாங்குவீங்க. ஆனால் மதிப்புமிக்க பொருள் தொலைந்து போகவோ அல்லது திருடப்படவோ வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது உங்களுக்கு மிகப்பெரிய நிதி இழப்பை ஏற்படுத்தும். இந்த வாரம் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் நகைச்சுவையான நடத்தை வீட்டின் சூழ்நிலையை ஒளிமயமாகவும் இனிமையாகவும் மாற்ற உதவுது. இதனுடன் வாரத்தின் பிற்பகுதியில் தொலைதூர உறவினரிடமிருந்து திடீரென ஒரு நல்ல செய்தி வரும். அப்போது அதை நீங்கள் குடும்பத்தினர் மகிழ்ச்சியை தரும் அந்த செய்தி. நீங்கள் ஏதாவது முதலீடு செய்ய நினச்சா இந்த வாரம் அது போன்ற எதையும் செய்ய வேண்டாம். பணியிடத்தில் கற்றுக்கொள்ள இது ஒரு நல்ல நேரம். முதலீடு செய்ய கொஞ்சம் நேரம் காத்திருக்கணும். இந்த வாரம் மாணவர்கள் தொழில் வாழ்க்கை புதிய உயரங்களை எட்டும். ஆனால் நீங்கள் பெறும் வெற்றி உங்கள் ஈகோ அதிகரிப்பிற்கு முக்கிய காரணமாக இருக்கும். அது தவிர உங்களை பற்றிய எந்த மூட நம்பிக்கையும் எந்த தவறும் செய்ய வேணாம். பரிகாரம்: வியாழக்கிழமை ஒரு வயதான பிராமணருக்கு கோதுமை தானம் செய்யணும். எண்ணம் போல வாழும் வாழ்க்கை கொண்ட மீனராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இந்த ராசியை விட்டு ராகு விலக போகிறாரு. ராசியில் ராகு நிற்கிறதுனால ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் சீராகும். எதையும் சமாளிக்கும் ஆற்றல் ஏற்படும். எதிர்காலம் பற்றிய பயம் அகலும். செயல்களில் புத்துணர்ச்சியும் புதுமையும் விவேகமும் உண்டாகுது. இழந்த இன்பங்களை மீண்டும் பெற போகிறீங்க. தொட்டது துலங்குது. சகோதர சகோதரிகளின் ஒற்றுமை ஒத்துழைப்பு ஏற்படும். கணவனால் மனைவிக்கும் மனைவியால் கணவனுக்கும் ஆதாயம். நண்பர்களால் தொழில் கூட்டாளிகளால் ஏற்பட்ட பிரச்சனையெல்லாம் சீராகும். பொருளாதாரத்தில் தன்னிறைவு உண்டாகும். கடன் பெறுவதையும் கொடுப்பதையும் தவிர்க்கணும். தடைப்பட்ட கட்டுமான பணிகள் துரிதமடையும். வீடு அல்லது அலுவலகம் தொடர்பான இடமாற்றம் ஏற்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். சிலர் ஒரு கடன் வாங்கி இன்னொரு கடனை பார்த்தீங்கன்னா அடைப்பீங்க. திருமண முயற்சிகள் காலதாமதமாகும். தினமும் குரு கவசம் படிக்கணும். இதுவரை இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா கும்பராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்கள் மற்றும் மீனராசி அன்பர்களுக்கான அடுத்த 7 நாட்களுக்கு என்ன நடக்குன்றதை பார்த்தோம். 28/4/2025 3/5/2025 வரைக்கும் பார்த்துட்டோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.